ஒரு காலத்துல மக்தலா என்ற கிராமத்துல ஒரு பெண் இருந்தா. அவ பெயர் மரியா மக்தலேனா. அவளுடைய வாழ்க்கை இருள் நிறைந்ததா இருந்தது. மனநோய், துன்பம், மக்களால் புறக்கணிப்பு. யாரும் அவகிட்ட பேசவே இல்லை. பைபிள் சொல்லுது, அவகிட்ட ஏழு தீய ஆவிகள் இருந்தன. அவள் துன்பப்பட்டாள், தனிமையில அழுதா. ஆனா ஒரு நாள் இயேசு அவளை சந்திச்சாரு. அவர் கருணையுடன் பார்த்தார். மரியா, நீ விடுதலையாகு என்றார். அந்த நேரமே அவளுடைய உள்ளே இருந்த எல்லா தீய ஆவிகளும் விட்டு ஓடின. அந்த நாள் முதல் மரியா சுத்தமானவளா ஆனா. அவளுடைய வாழ்க்கை முழுவதும் மாறிவிட்டது. அவள் இயேசுவை பின்தொடர்ந்தா. அவருடைய போதனைகளை கேட்டா. அவருக்கு சேவை செய்தா. இயேசு மீது அவளுடைய அன்பு நம்பிக்கையும் அளவற்றதா இருந்தது. ஆனால் ஒரு நாள் அவள் நேசித்த ஆண்டவர் சிலுவையில அறையப்பட்டார். மரியா சிலுவையின் அடியில் நின்று அழுதாள். அவர் மரணம் அவளுடைய மனதை நொறுக்கியது. மூன்றாம் நாள்ல காலையில மரியா மற்ற பெண்களுடன் கல்லறைக்கு போனா. ஆனா கல்லறை திறந்திருந்தது. இயேசுவின் உடல் காணவில்லை. அவள் பயந்தாள். ஓடிச் சென்று சீமோன் பேதுருவுக்கு யோவானுக்கும் சொல்றா. அவங்க எல்லாரும் வந்து பார்த்துட்டு தேட போறாங்க. மரியா மட்டும் அங்கேயே நின்றுட்டு இருக்கா. கண்ணீர் வழிந்தபடி கல்லறைக்குள் பார்த்தாள். அங்கே இரண்டு தேவதைகள் ஒளியுடன் அமர்ந்திருந்தாங்க. அவர்கள் கேட்டார்கள், பெண்ணே, ஏன் அழுகிறாய் என்று. அதற்கு அவ சொல்றா, என் ஆண்டவரை எடுத்து சென்று விட்டார்கள். அவர் எங்கே இருக்கிறார் என்று தெரியவில்லை. அவ திரும்பி பார்த்தபோது ஒருவரை கண்டாள். தோட்டக்காரர் போல் இருந்தது. அவர் கேட்டார், பெண்ணே, ஏன் அழுகிறாய்? யாரை தேடுகிறாய்? மரியம் அழுதபடி சொல்றா, அவரை நீங்க எடுத்து சென்றிருந்தால் அவர் எங்கே இருக்கிறார் என்று சொல்லுங்கள்னு.
Mary.
அப்போ அந்த மனிதர் மெதுவாக சொல்றாரு, மரியம். அந்த ஒரு வார்த்தை அவளின் உள்ளத்தை அதிர செய்தது. அவள் உடனே அறிந்தாள், இதுவே இயேசு. அவள் விழுந்து அவரது கால்களை பிடித்தாள். ஆனால் இயேசு சொன்னார், என்னை பிடிக்காதே, நான் இன்னும் என் பிதாவிடம் ஏறவில்லை.
Do not hold on to me. Go tell my brothers.
நீ போய் என் சகோதரர்களிடம் சொல்லு, நான் என் பிதாவிடமும் உங்கள் பிதாவிடமும் ஏறுகிறேன் என்று. மரியம் மகிழ்ச்சியுடன் சீடர்களிடம் ஓடி சென்று சொன்னாள், நான் ஆண்டவரை கண்டேன், அவர் உயிரோடு இருக்கிறார். ஒரு காலத்துல இருளில் வாழ்ந்த மரியம் இப்போது உயிரின் ஒளியை முதலில் கண்ட பெண்ணானாள். அவள்தான் உயிர்த்தெழுந்த இயேசுவின் முதல் சாட்சி, மனித வரலாற்றின் நம்பிக்கையின் முதல் தூதர். அந்த நாள் முதல் மரணம் இனி பயமில்லை. ஏன்னா அவர் உயிர்த்தெழுந்தார். அவர் இன்றும் உங்க கூட உயிரோட இருக்கிறார். அன்புள்ள நண்பர்களே, கடவுளின் அருள் நம்மை இருள் நிறைந்த வாழ்க்கையிலிருந்து வெளிச்சத்துக்கு அழைத்து செல்ல முடியும். மரியம் போல நம்பிக்கை விட்டுவிடாதீர்கள். இந்த மாதிரி இன்னும் அருமையான பைபிள் கதைகளை தெரிஞ்சு கொள்ள லைஃப் பாஸ்வேர்ட் சேனலை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இயேசுவின் அற்புதமான நாமத்தில் ஆமீன். கடவுள் எல்லோரையும் ஆசிர்வதிப்பார்.